மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். இந்த முறை அவர் பொறுப்பேற்ற பின்னர் கடந்த முறை வயது முய உயர்ந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு டிக்கெட்டில் கன்செஷனை கேன்சல் பண்ணியிருந்தார். மீண்டும் பயணச்சீட்டில் அவர்களுக்கு கொடுக்கும் அந்த சலுகையை மீண்டும் தர வேண்டும். இதனால் ஒன்றும் ரயில்வே துறைக்கு ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. பாராளுமன்றத்தில் அவங்க பேசும்பொழுது கூட மொத்தமே இந்த கன்செஷனை கேன்சல் பண்ணதுனால அஞ்சாயிரம் கோடி ரூபா தான் சேமிப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். ரயில்வே துறைக்கு ஒரு பெரிய பட்ஜெட் உண்டு. அதான் வயது மு முதிர்ந்த சீனியர் சிட்டிசனுங்களுக்கு மீண்டும் அந்த கன்செஷன் டிக்கெட்டை கொடுப்பதில் என்னை பொறுத்த வரைக்கும் ரயில்வே துறைக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. இதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த ப இந்த கன்செஷன் மூலமாக தான் அவர்கள் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த கன்செஷன் இல்லாமல் அவருடைய பயணம் வந்து ஒரு பெரிய சுமையாக அவருக்கு இருக்கிறது. அதனால் அந்த மீண்டும் அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் டிக்கெட் கன்செஷனை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இதை நிச்சயமாக நாங்கள் பாராளுமன்றத்திலும் நாங்கள் இந்த வாதத்தை முன்வைப்போம். அதே போல் பதினோராம் தேதி அன்று சென்னையிலிருந்து ஹவுராவுக்கு செல்லும் ட்ரெயினில் டிக்கெட் ரிசர்வேஷன் வச்சுருக்கவங்கனால ட்ரெயினில் ஏறவே முடியல. ஏன்னா அவ்வளவு தள்ளு முள்ளு. டிக்கெட் இல்லாதவங்கெல்லாம் போய் டிக்கெட் வச்சுருக்க ரிசர்வ்டு கோச்சில் போய் ஏறிட்டாங்க. இது என்னமோ முதல் தடவை நடக்குதுன்னு நினை நினைக்காதீங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய இடத்துல நடக்குது. அதாவது டிக்கெட்டே இல்லாதவர்கள் ட்ரெயின் வந்த உடனேயே அதில் போய் ஏறிக்கிட்டு டிக்கெட் வாங்கி ரிசர்வேஷன் பண்ணவங்களுக்கு இடம் கொடுப்பது கிடையாது. இதனால் அந்த இடம் டிக்கெட் வாங்கினவங்களால ட்ரெயினில் ஏற முடியல. இதெல்லாம் ஒரு பெரிய நிர்வாக சீர்கேடு. இதையெல்லாம் இந்த மீண்டும் நியமிக்கப்பட்ட அமைச்சர் கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் கடந்த முறை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு பயனுள்ளது இல்லை திட்டங்கள், பயனுள்ள நடவடிக்கைகளெல்லாம் செய்யவில்லை. இந்த முறையாவது அவரை திருத்தி கொண்டு சாதாரண மக்களுக்கு பயனுள்ளதாக பயனுள்ள திட்டங்களை மீண்டும் கொண்டு வருவார் என்று நம்புகிறேன்.